கர்த்தர் நல்லவர், தேவன் மாறாதவர். இந்த மாதத்தில் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம், உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும். வீட்டை குறித்து அநேகம் அழகான வார்த்தைகள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கல்லினால் கட்டப்பட்ட வீடு, மண்ணினால் கட்டப்பட்ட வீடு, புல்லினால் வைக்கோலினால் கட்டப்பட்ட வீடு. ஆனால் தேவ ஜனங்களுக்கு தேவன் தருகிற நல்ல ஒரு வீடு, அது கன்மலையின் அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்ட வீடு. இந்த வீடு என்ன மழையடித்தாலும் காற்றடித்தாலும் என்ன போராட்டம் வந்தாலும் சூறாவளி வந்தாலும் இந்த வீடு அசைக்கப்படாது. ஏனென்றால் கன்மலை என்கிற கிறிஸ்துவின் மேல் இந்த வீடு அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறது. இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு கிருபையை தரப்போகிறாங்க. உங்கள் வீடு என்ன சத்துருக்கள் வந்து உங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும், என்ன போராட்டம் வந்தாலும், என்ன புயலடித்தாலும், உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் உங்கள் வீடு கர்த்தரால் நிலை பெற்றிருக்கும். உங்கள் வீடு சமாதானமாக இருக்கும். உங்கள் வீடு, உங்கள் குடும்பம், உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் கர்த்தரால் பாதுகாக்கப்பட்ட மாதமாய் கர்த்தர் அந்த மாதத்தை மாற்றுவதற்கு ஆண்டவர் உண்மை உள்ளவர். உங்கள் வீட்டை தேவன் கிருபையினாலும் நன்மையினாலும் அலங்கரிப்பாராக. உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே கர்த்தர் தம்முடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவார். ஆமேன், ஆமேன்.